ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to Q boutique collections. இன்றைக்கி ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸோட வந்திருக்கேன். என்ன கலெக்ஷன்ஸ் அப்படின்னா, சம்மர் வந்தாச்சு இல்லைங்களா? ஸோ எல்லாரும் காட்டன் கலெக்ஷன்ஸ் கொண்டு வாங்க கேட்டே இருந்தீங்க. அவங்களுக்காகவே நிறைய காட்டன் கலெக்ஷன்ஸ் தான் நாங்கள் வந்து ப- எடுத்துகிட்டே இருக்கோம். நிறைய யூனிக்கான கலெக்ஷன்ஸ் தான். பியோர் ப்ரீமியம் கலெக்ஷன்ஸ் மட்டும், வெறும் காட்டன் மட்டும் தான் எடுத்து வந்துட்டு இருக்கோம். ஸோ பிடிச்சிருக்குன்னா கலர்ஸ் எல்லாமே காமிச்சிட்டு இருக்கேன். கலர்ஸ் எல்லாம் பிடிச்சிரும் வாட்ஸ்அப் பண்ணிடுங்க. ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் நல்ல ஒரு சூப்பரான handloom cotton material, salwar material தான் கொண்டு வந்திருக்கேன். கலர்ஸ் எல்லாமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நியூ கலர் காம்போவாக இருக்கும். எல்லாமே செம்ம லுக்கில் இருக்கும். இதெல்லாமே நல்லா ஒரு மங்கள்கிரி மெட்டீரியலுங்க. இது எல்லாமே சூப்பராக Mangalagiri cotton handloom material collections. எல்லாமே நல்ல ஒரு சூப்பராக சல்வார் பாட்டம். இது நல்ல ஒரு லைட் இண்டிகோ ப்ளூ அழகா இருக்கு பாருங்க.
டாப்பு.
டாப் அப் இது வந்து டாப் நல்ல லைட் இண்டிகோ ப்ளூல செமையா இருக்கும். நான் கூட ஒரு வீடியோல போட்டிருக்கேன். ஆக்சுவலாக நேற்று தான் போ- நேற்றும் நேற்று போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். டூ டேஸ் பிஃபோர் போட்டிருப்பேன். இந்த வீடியோ போய் பாருங்க, செம்மையா இருக்கு. டாப் வந்து உங்களுக்கு டூ பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் வரும். பாட்டம் வந்து டூ மீட்டர் வரும். துப்பட்டாவுமே ரெண்டே கால் மீட்டர் வரும். செம்ம லுக்ல இருக்கு. துப்பட்டா வந்து நீங்க வந்து நல்லா டசல்ஸோடய நல்லா கிராண்ட் லுக்ல உங்க ஜரி லைன்ஸ்ல அழகா கொடுத்துருக்காங்க. நல்லா சூப்பரான ஜரி லைன்ஸ் போட்ட மாதிரி அழகா இருக்கு பாருங்க. மங்கள்கிரி மெட்டீரியல் கலெக்ஷன்ஸ் எல்லாம் ஹேண்ட்லூம் கலெக்ஷன்ஸுங்க. அதெல்லாமே ப்ரீமியம் லுக்கு, செம்ம கிராண்ட் லுக்ல இருக்கும். ரொம்ப ஆஃபீஸ் போறவங்க இந்த கலெக்ஷன்ஸ்லாம் எடுத்தீங்கன்னா, ஸ்டிச் பண்ணீங்கன்னா செம்ம லுக்ல இருக்கும். கலர்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பரான கலர் காம்போ எல்லாமே. கலர்ஸ் எல்லாமே ஷோ பண்றேன். எல்லாமே pure pure hundred percent cotton மட்டும் தான். நல்லா ஹெவி குவாலிட்டி கலெக்ஷன்ஸ் இதெல்லாமே செம்மையா இருக்கு பாருங்க. கலர் காம்போல எவ்வளவு செம்ம லுக்கில் கொடுத்துருக்காங்க. ஒரு பிரைட்டான ஒரு ப்ரீமியம் லுக் கலெக்ஷன்ஸுங்க இதெல்லாமே. இது வந்து குவாலிட்டி வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் அஷூர் சொல்வேன். ஏன்னா அந்த அளவுக்கு ப்ரீமியம் லுக்கு நான் நிறைய கஸ்டமர்ஸ் வந்து செல் பண்ணியிருக்கேன். எல்லாருமே சூப்பராக ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்காகவே மறுபடியும் சம்மர் வந்ததுனால மறுபடியும் காட்டன் கலெக்ஷன்ஸை எடுத்தாச்சு. ஸோ பிடிச்சிருக்குன்னா எந்த கலர் க வேணுமோ அப்படிங்கிறது வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா சூப்பராக இருக்குது எல்லாமே. யூனிக்கான பிரிண்ட்ஸ், யூனிக்கான கலெக்ஷன்ஸு. இப்போ இருக்க எல்லாருமே வந்து இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் காட்டனை பொறுத்த வரைக்கும் முன்னாடி முன்னாடி டிசைன்ஸ் வச்ச மாதிரி கேட்டாங்க. இப்போ டிசைன்ஸ் எதுவுமே ஓவரால் ஃபுல்லாகவே இல்லாமல் இந்த மாதிரி யூனிக்காக நீட்டாக இருக்கணும், பிரிண்ட்ஸ் எதுவுமே வேண்டாம் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அவங்களுக்காகவே இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் மறுபடியும் ரீஸ்டாக் பண்ணியாச்சு. மங்கள்கிரி மெட்டீரியல்ங்கிறது இப்போ ரொம்ப ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. மங்கள்கிரி பியோர் காட்டன் ஹேண்ட்லூம் கலெக்ஷன்ஸுங்க அதெல்லாமே. கலர் காம்போ எல்லாமே செம்ம லுக்கில் இருக்கு பாருங்க. செம்ம ப்ரீமியம் லுக். இதெல்லாம் ஸ்டிச் பண்ணி போட்டிங்கன்னா எவ்வளோ அழகா இருக்கு, ரிச்சாக இருக்கும் பாருங்க நீங்களே. செம்ம கலெக்ஷன்ஸுங்க அதெல்லாமே மிஸ் பண்ணாதீங்க. எல்லாமே சூப்பரான கலர் காம்பினேஷன்ஸு. எல்லாம் பியூர்லி ஹேண்ட்லூம் கலெக்ஷன்ஸ். எல்லாமே செம்ம லுக்கில் இருக்கும். கலர் காம்போ எல்லாமே பிரைட் அண்ட் லுக்கில் இருக்கும். யார் ஸ்டிச் பண்ணி போட்டிங்கனாலும் அவ்வளவு சூப்பராக இருக்கும் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. அதனால பியூர் காட்டன் ஹண்ட்ரட் பர்சன்ட். இப்போ சம்மர் வந்ததுனால நிறைய பேர் காட்டன் நிறைய வெளில போகணும் அப்படின்னு காட்டன் மட்டும் தான் எங்களுக்கு வேணும்னு கேட்டே இருக்காங்க. ஸோ வந்து காட்டன்லேயும் நாங்கள் நிறைய கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்துட்டோம். வாட்ஸ்அப் நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷன் இருக்கும். நீங்கள் அந்த நம்பருக்கு வந்துட்டு கலர்ஸ் எல்லாம் கேளுங்க, ஷேர் பண்ணுறோம். ஜஸ்ட் உங்களுக்கு செவன் ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும் தாங்க. நீங்கள் வெளில போய் இந்த ரேட் கேளுங்க, எல்லாரும் என்ன ரேட் சொல்கிறாங்க அப்படின்ட்டு. நாங்கள் வந்து ஜஸ்ட் உங்களுக்கு செவன் ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங்க்கு ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் கொடுத்துட்டு இவ்வளோ ப்ரீமியம் கலெக்ஷன்ஸை இந்த மாதிரி ப்ரைஸ்க்கு வந்துட்டு கண்டிப்பாக எங்கேயும் கிடைக்காது. ஸோ சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. செம்ம குவாலிட்டியாக இருக்குது. நல்லா ஒரு டார்க் பர்பிள் ஷேடு, செம்ம லுக்கில் இருக்குது. சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க.
அடுத்து பாருங்க, நல்ல ஒரு க்ரீன், நல்ல ஒரு டக்காய்ஸ் க்ரீனில் அழகா இருக்கு பாருங்க. இதுவுமே ஒரு நியூ கலர் காம்போ தாங்க, செம்மையா இருக்கு. இதுவுமே லாஸ்ட் டைம் நான் வீடியோ போட்டுல எனக்கு அதிகமாக இந்த கலர் வந்து மூவ் ஆயிட்டே இருந்தது. ஸோ மறுபடியும் ரீஸ்டாக் பண்ணிட்டோம். இந்த கலெக்ஷன்ஸ்லாம் இப்போ ரீஸ்டாக் பண்ண கலெக்ஷன்ஸ் தான் அது எல்லாமே. லாஸ்ட் டைம் நான் ஒரு வீடியோ லாஸ்ட் டைம் போட்டிருப்பேன். அது எல்லாமே வந்துட்டு மறுபடியும் ரீஸ்டாக் பண்ணியாச்சு. சீக்கிரமா புக் பண்ணிக்கோங்க. காட்டன் கலெக்ஷன்ஸ் நிறைய அவைலபிள் இருக்குங்க. எல்லா ஷால்லையுமே உங்களுக்கு டசல்ஸ் வருது, கிராண்டா ஜரி லைன்ஸுமே கொடுத்துருக்காங்க. இதில் நீங்கள் சல்வாரா ஸ்டிச் பண்ணி போடும்போது செம்ம கிராண்ட் லுக்ல இருக்கும். எல்லா கலருமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கலர்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கே தெரியும் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அழகா இருக்கு பார்த்தீங்களா கலர்ஸ் எல்லாமே. அப் டு டபுள் எக்ஸ்எல் இருக்கிறவங்க வரைக்கும் ஸ்டிச் பண்ணிக்கலாங்க இந்த கலெக்ஷன்ஸை. நல்லா சூப்பரான collections. Two point five metre வருது டாப் வந்துட்டு, பாட்டம் வந்து டூ மீட்டர் வருது. துப்பட்டா வந்து உங்களுக்கு ரெண்டே கால் மீட்டர் வரும்.
டூ பாயிண்ட் ஃபைவ் மீட்டர்னா த்ரீ எக்ஸ்எல் ஸ்டிச் பண்ணலாம்டா.
த்ரீ த்ரீ எக்ஸ்எல் ஸ்டிச் பண்ணிக்கலாம். அப் to three XL வரைக்குமே உங்களுக்கு ஸ்டிச் பண்ணிக்கலாம்.
ம் three X stitch பண்ண ஸ்டிச் பண்ணிக்கலாம்.
இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் காட்டன் அப்படிங்கிறதுனால மட்டும் தான் டபுள் எக்ஸ்எல் சொன்னேன். த்ரீ எக்ஸ்எல்மே உங்களுக்கு ஸ்டிச் பண்ணாலும் பண்ணிக்கலாம்.
ஸ்டிச் பண்ண பண்ணிக்கலாம். ம்
சூப்பராக இருக்கு பாருங்க. இந்த கலர் காம்போல செம்ம லுக்ல இருக்கு. இதெல்லாம் மைல்டான ஒரு ப்ரீமியம் லுக்குங்க. யங்ஸ்டர்ஸ்லாம் இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் இப்போ கேட்டே இருக்காங்க. கலர்ஸ் பார்த்தீங்கன்னா இல்லை மைல்டா ஒரு பேஸ்டல் ஷேட்ல தான் நிறைய பேர் இப்போ கேட்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்காகவே நியூ கலர்ஸ் எல்லாமே வந்துட்டு அப்டேட் பண்ணியாச்சு. சீக்கிரமா புக் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் ரொம்ப இங்கிலீஷ் கலருங்க அதெல்லாமே. இப்போ நிறைய காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் இந்த மாதிரி கலர்ஸ்லாம் கேட்டே இருக்காங்க. ஒரு மாதிரி மைல்டா டிஃப்ரெண்ட்டான ஒரு கலர் காம்போ தான் கேட்டுட்டு இருக்காங்க இப்போ. அதனால இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் கலர் காம்போ கொண்டு வந்துட்டேன். சீக்கிரமா வந்துட்டு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்குவாங்க. எல்லாம் சம்மர் வந்ததுனால நிறைய வந்து காட்டன் கலெக்ஷன்ஸ் தான் நிறைய கேட்டே இருக்கிறாங்கங்க. இது பாருங்க, grey with light baby pink shade செம்ம லுக்ல இருக்கு பாருங்களேன். ரொம்ப மாதிரி கலர் காம்போவோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இது மாதிரி பார்த்துருக்க மாட்டீங்க. இதெல்லாம் வந்து சீக்கிரமா புக் பண்ணிக்கோங்க. அடுத்து பாருங்க, இதுவுமே இப்போ டிஃப்ரெண்ட்டாக வந்து இந்த கலர் காம்போ வந்து இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. ரஸ்ட் ஆரஞ்சு வித் நல்லா ஒரு ராமா க்ரீனுங்க. ராமா க்ரீன் பேட்டர்னு உங்களுக்கு எல்லாமே த்ரெட் மட்டும் தான். அது full and fully hundred percent pure cotton handloom collections. இதெல்லாமே உங்களுக்கு வந்து காட்டன் மிக்ஸே கிடையாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் காட்டன் மட்டும் தான். அது ஹேண்ட்லூம் கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஹேண்ட்லூம் மட்டும்தான். ஸோ செம்ம லுக்கில் இருக்கு ப்ரீமியம் கலெக்ஷன்ஸு. அதுவுமே வந்துட்டு உங்களுக்கு செவன் ஃபிஃப்டிக்கே கிடைக்குது. ஸோ சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் பாருங்க அழகாக இருக்குன்ட்டு. செம்ம கலர் காம்போங்க, செம்ம ரெட். இது ஒரு மாதிரி நல்ல ஒரு பிங்க் ஷேடு, அதுக்கு நல்ல மஸ்டர்ட் எல்லோவில் அழகாக பாட்டம் அண்ட் துப்பட்டா கொடுத்துருக்காங்க. செம்ம லுக்கில் இருக்கு பாருங்க. இந்த டாப் பாட்டம் நீங்கள் நிறைய வேற கலெக்ஷன்ஸ் வேற ட்ரெஸ்ஸு சல்வாருக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா அது பிளெயினாக அப்படின்னு இருக்கும் போது இந்த பாட்டம் வந்து பிளெயினில் தான் இருக்கு. இதுவுமே உங்களுக்கு பிளெயின்லாம் வரும்போது நீங்கள் இந்த இதே துப்பட்டா இந்த பாட்டம் வந்து நிறைய சல்வார் வேற ஏதாவது சல்வார்னாலும் நீங்கள் மிக்ஸ் மேட்ச் பண்ணிக்கலாம். நீட்டாக தைச்சு விட்டீங்கன்னா வேற சல்வார் சூட் கூட நீங்கள் மேட்ச் பண்ணி அழகாக போட்டுக்கலாங்க. டாப் எடுத்தீங்கன்னா கூட அதுக்கு மிக்ஸ் மேட்ச் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு செம்மையாக இருக்கும் குவாலிட்டி. காட்டன் மட்டும் தான் அதெல்லாமே செம்மையாக இருக்குது பாருங்க. இதுவுமே டார்க் இண்டிகோ ப்ளூ, அதுக்கு நல்ல ஒரு டார்க் காம்பினேஷன்ஸ்ல ராணி பிங்க் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க.
வாவ், இதுவுமே ரொம்ப ட்ரெண்டிங்காக இப்போ காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் இந்த மாதிரி கலர் காம்போ கொண்டு வாங்கன்னு சொல்லிட்டே இருந்தாங்க. இந்த பீச் பிங்க் வந்து ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. அந்த பீச் பிங்க்குக்கு இந்த ப்ரௌன் தான் வேணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க நிறைய பேர். அதனாலேயே அந்த கலர் காம்போவும் கொண்டு வந்துட்டோம். செமையா இருக்கு பாருங்க. பீச் பிங்க்குக்கு நல்ல ஒரு டார்க் சாக்லேட் ப்ரௌன் காம்போ. இதுவுமே நல்லா ஃபாஸ்ட் ஹிட் அடிச்ச கலர் தான். இதுவுமே அதிகமாக சேல் ஆயிடுச்சு இந்த கலருமே. இப்போ மறுபடியும் ரீஸ்டாக் பண்ண சொல்லி நிறைய காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டே இருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக மறுபடியும் ரீஸ்டாக் பண்ணியாச்சு. எல்லாருக்குமே இந்த கலர் ரொம்ப பிடிக்கும். நியூ கலர் காம்போ தான் இதுவுமே. இதெல்லாம் சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. அழகான கலர் காம்பினேஷன்ஸ் ஒரு மாதிரி சூப்பராக இருக்கு. நல்ல நீட்டான லுக்காக இருக்கும் சல்வார் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. எல்லாமே சூப்பரான காட்டன் கலெக்ஷன்ஸுங்க. சூப்பராக இருக்கும். ஸ்டிச் பண்ணால் எல்லாருக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இது பாருங்க, நல்லா டார்க் கிரே வித் இந்த கலர் ஆல்ரெடி காமிச்சிட்டு செமையாக இருக்குது பார்த்தீங்களா? கிரேக்கும் இந்த டார்க் பர்பிளுக்கும் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. செவன் ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். எங்ககிட்ட காட்டன் வெரைட்டிஸ் நிறைய இருக்குது. ஸ்டிச்சிங் இருக்குது, அன்ஸ்டிச்சடு இருக்குது, ரெடிமேட் ட்ரெஸ்ஸஸ்மே காட்டன் நிறைய ஆஃபர் ப்ரைஸில் ப்ரீமியம் கலெக்ஷன்ஸ் நிறையவே அவைலபிள் இருக்குது. எது பிடிச்சிருக்கோ வாட்ஸ்அப் நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அந்த நம்பருக்கு வந்துட்டு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் காட்டன் மட்டும்தான். இதெல்லாமே வந்துட்டு பிடிச்சிருக்குன்னா வாட்ஸ்அப் பண்ணி கலர்ஸ்னாலே உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஜஸ்ட் உங்களுக்கு செவன் ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும் தான் ரேட்டு. Thank you.